சிம்பிளான karuveppilai sadam எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஹேருக்கு வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முடி கொட்டுற அந்த ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா இது மாதிரி கருவேப்பிலை சாதத்தை மாதத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு தடவை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நம்மளோட ஹேர் ஸ்ட்ரென்தன் ஆகும். அது மட்டும் இல்லாமல் முடி கொட்டுறதும் ஸ்டாப் ஆகும். இதுக்கு முதல்ல கடலைப்பருப்பு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன், அதுக்கப்புறம் உளுந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன், கொத்தமல்லி ஒரு டேபிள் ஸ்பூன், ஜீரகம் ஒரு அரை டேபிள் ஸ்பூன், இதுக்கப்புறமா மிளகு, அதுக்கப்புறம் வரமிளகாய், புளி, இது எல்லாம் போட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா லைட் ப்ரௌன் ஆகணும். இந்த கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்புலாம் நல்ல ப்ரோட்டீன் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் புளி வந்து இது கெட்டு போகாமல் பார்த்துக்கும் இந்த ரைஸை. ஸோ இது வந்து இதனோட பேஸ். தேவைப்பட்டால் நீங்கள் பாசிப்பருப்பு கொஞ்சம் துவரம்பருப்பு கூட போட்டுக்கலாம். இப்போ ஒரு தேங்காய், ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் பூண்டு, இதெல்லாமே போட்டு நம்ம நல்லா அந்த லைட் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இது பேஸ்ட் மாதிரியும் அரைக்கலாம், இல்லை அப்படின்னா பவுடர் மாதிரி நீங்கள் அரைச்சி ரைஸில் போட்டு கிளறிக்கலாம். சொல்லப்போனால் ஒரு பத்து நிமிஷத்தில் பண்ணக்கூடிய ஒரு வெரைட்டி ரைஸ்ன்னு சொல்லலாம். இப்போ கருவேப்பிலை ஒரு கையளவு எடுத்துக்கலாம். ஒரு கால் கப் எடுத்துகிட்டு கொத்தமல்லி வந்து ஒரு மூணு ஸ்ப்ரிங் எடுத்துக்கலாம், அதாவது மூணு தலை. அதை எடுத்துகிட்டு அதையும் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஒரு ஒரு நிமிஷத்துலேருந்து ரெண்டு நிமிஷம் தேவைப்பட்டால் ஆயில் ஊற்றி நீங்கள் ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக அந்த பச்சை வாசனை போ போனாவே நமக்கு போதும். இன்கேஸ் உங்கள்கிட்ட கருவேப்பிலை இல்லை அப்படின்னா நீங்கள் ஃபாரினில் இருக்கிற மாதிரி இருந்தால் கருவேப்பிலை பொடி வந்து நீங்கள் அரைச்சி வச்சுருந்தீங்கன்னா அதை கூட போட்டு ரைஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஆற வச்சுட்டு அரைச்சிடலாம். இப்போ நான் சோனா மசூரி ரைஸை நான் வந்து ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சு ரெண்டு கப் ரைஸை அஞ்சு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கணும். முதல்ல ஆறணும். அப்போ தான் வந்து நம்ம அந்த சாதம் தாளிக்கும் போது ஸ்டிக்கியாக இருக்காது. நீங்கள் எந்த ரைஸ் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம ஆறிடுச்சு. மிக்சியில் போட்டுட்டு நம்ம கரகரப்பாக அரைச்சிக்கலாம். இல்லை தண்ணி ஊற்றி பேஸ்ட்டாக அரைச்சாலும் அரைச்சிக்கலாம். அது உங்களோட இஷ்டம், உங்களுக்கு எந்த மாதிரி பிடிக்குதோ அந்த மாதிரி. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னா மிக்சியில் போட்டு கரகரப்பாவோ பேஸ்ட்டாவோ நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் சட்னி மாதிரி பண்ணிட்டீங்கன்னா கூட இதுலேயே நீங்கள் இட்லி தோசை கூட தொட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போது மண் சட்டியில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய், அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கடுகு, ஸோ இதெல்லாமே போட்டு கருவேப்பிலை, வரமிளகாய், கொஞ்சம் வெங்காயம் இல்லை சின்ன வெங்காயம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வெங்காயம் லைட்டாக சாஃப்டான போதும், ரொம்ப ப்ரௌன் ஆகணும்னு அவசியம் இல்லை. வெங்காயம் பிடிக்காதவங்க ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ பீனட்ஸ் நான் போடுறேன், அதாவது நிலக்கடலை. இது வந்து பிடிக்காதவங்க ஸ்கிப் பண்ணிவிடுங்க. பட் ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை நல்லா ரோஸ்ட் பண்ணிவிடுங்க. ரோஸ்ட் பண்ண நிலக்கடலையில் எந்தனாலும் போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் உப்பு தேவையான அளவு, நல்ல ஒரு ப்ரோட்டீன் உள்ள ஒரு நிலக்கடலை, நல்ல ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிலக்கடலையில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்குது.
இப்போ மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், கொஞ்சம் பெருங்காயம். நான் குழம்பு மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன். நீங்கள் நார்மல் மிளகாய்த்தூள் கூட போடலாம். குழம்பு குழம்பு மிளகாய்த்தூள் அப்படிங்கிறது கொங்கு நாடு கிராமத்தில் பண்ணுற ஒரு மிளகாய்த்தூள். அதில் நிறையா ஸ்பைசஸ் எல்லாம் போட்டு பண்ணியிருப்பாங்க. இப்போ வடித்து ஆற வச்ச சாதம், நீங்கள் எந்த சாதம் வேணாலும் போட்டுக்கலாம். Jeera rice, basmati rice, Kollam rice போட்டுக்கலாம், பொன்னி ரைஸ் போட்டுக்கலாம். ஸோ ஐஆர் இருபது, மட்டா ரைஸ், கேரளா ரைஸ் எல்லாமே போட்டு நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போது அரைச்சி வச்ச பேஸ்ட்டோ பவுடரோ போட்டுக்கோங்க. இதே மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இதை மிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம டிஃபன் பாக்ஸில் போட்டோன்னா குழந்தைகளுக்கு லஞ்சாக கொடுத்து விடலாம். இதோட அப்பளமோடு எடுத்துக்கலாம், ஊறுகாயோடு எடுத்துக்கலாம். பொரியல் வந்து நிறைய பொரியல் இருக்குது. உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர், ஸோ பீட்ரூட் பொரியல், ஸோ இதோட வேணாலும் எடுத்துக்கலாம். ஸோ நம்ம பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவ் வேர்ல்னு இன்னொரு சேனல் இருக்குது. அதில் வந்து கிட்டத்தட்ட தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் இருக்குது. எல்லாமே சிம்பிளான வெஜிடேரியன் ரெசிபிஸ் தான். அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட் ஸ்டார்டிங்கிற வெப்சைட்டை கிட்டத்தட்ட ஒரு ஃபோர்டீன் இயர்ஸ் தான் ரன் பண்ணிகிட்ருக்கோம். Eight thousand recipes step by step photos plus வீடியோஸோடு இருக்கும். ஸோ இதெல்லாமே பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கமெண்ட் பண்ண முடியலன்னா கூட ஸ்டார் ரேட்டிங் கொடுக்கலாம்.